கிருஷ்ணகிரி டைமன் நகரில் நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழா முன்னூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு முதல் பரிசாக சொகுசு கார் மற்றும் புல்லட் உள்ளிட்ட பல்வேறு இருசக்கர வாகனங்களும் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி அருகே உள்ள டைமண்ட் நகரில் முதல் முறையாக மாபெரும் எருது விடும் திருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் பாலக்கோடு, ராயக்கோட்டை, சின்னார், கும்மனூர், கிருஷ்ணகிரி, ஓசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தருமபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முன்னூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருதுகளின் உரிமையாளர்களுக்கு சொகுசு கார் மற்றும் அடுத்தடுத்து வந்த எருதுகளுக்கு புல்லட் உள்ளிட்ட பல்வேறு இருசக்கர வாகனமும் வழங்கப்பட்டது. இந்த எருது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை டைமண்ட் நகர் ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.